அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது யாருக்குமே தெரியாத பார்வதி தேவி பரமசிவனை மணம் முடிக்கிறதுக்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சுயம்வர பார்வதி மூல மந்திரத்தை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே உங்களுக்கு சரியாகிறதுக்கு இந்த மந்திரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பார்வதி தேவி பரமசிவனை மணமுடிக்க முதல் முதல்ல பயன்படுத்தப்பட்ட மந்திரம்தான் இந்த மந்திரம். இந்த மந்திரம் காயத்ரி மந்திரத்துக்கு இணையான மந்திரம். உங்கள் வீட்லேயும் சரி உங்களுக்கும் சரி திருமண தடைகள் எல்லாமே தகர்த்து திருமண பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை அந்யோன்யம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு இந்த மந்திரம் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இந்த மந்திரம் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் க்ரீம் யோகினீம் யோகினி யோகேஸ்வரி யோகபயங்கரி சகலஸ்தாவர ஜங்கமஷ்ய முகஹிருதயம் மமாவசம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய நமஹ. ஓம் க்ரீம் யோகினீம் யோகினி யோகேஸ்வரி யோகபயங்கரி சகலஸ்தாவர ஜங்கமஷ்ய முகஹிருதயம் மமாவசம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய நமஹ. ஓம் க்ரீம் யோகினீம் யோகினி யோகேஸ்வரி யோகபயங்கரி சகலஸ்தாவர ஜங்கமஷ்ய முகஹிருதயம் மமாவசம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய நமஹ.
இந்த மந்திரத்தை நீங்கள் பல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். திருமண தடைக்கு, குழந்தை பாக்கியத்துக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, அந்யோன்யத்துக்கு, குடும்பத்தில் மனக்குழப்பம் பிரச்சனை தீர்றதுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் தவறாமல் காலையில் இல்லைன்னா மாலையில் எப்போனாலும் இந்த மந்திரத்தை கூறலாம். ஆனால் இந்த மந்திரத்தை கூறும் பொழுது நீங்கள் ஒரு நாள் அப்படின்னு இல்லாமல் தொடர்ந்து 90 நாள் இந்த மந்திரத்தை கூறி வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். அதுக்கு பார்வதி தேவி உங்களுக்கு அருள் புரிஞ்சு, எப்படி பார்வதி தேவி சிவபெருமான மணமுடிச்சாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கும் உங்கள் பிரச்சனைகளாக இருக்கட்டும், உங்களுக்கு திருமணமாக இருக்கட்டும், அனைத்துமே கூடிய விரைவிலேயே நடக்கிறதுக்கு இந்த மந்திரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. திருமண பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் சிவ பார்வதி நமஹ. ஓம் சிவ பார்வதி நமஹ. ஓம் சிவ பார்வதி நமஹ. கடவுளை வணங்கும் பொழுது மன நிம்மதியோடையும் மன தெளிவோடையும் நல்ல எண்ணங்களும் கொண்டு வணங்கி வந்தால் நாம் நினச்சது எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார் அந்த கடவுள். அனைவருக்கும் பார்வதி தேவியோட அருள், சிவபெருமான அருள் கிடைக்கட்டும். நன்றி.